Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு சித்தாந்தம், ஒரு அரசியல் கட்சி ஒரு புதிய சிந்தனையில் புதிய கொள்கையை அப்படி கொண்டுட்டு வர்றது காலந்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் 1970களில் வந்தது நக்சல்பாரி இயக்கம், அழித்தொழிப்பு இயக்கம்னு சொல்லுவாங்க. சமூகத்துக்கு மிகப்பெரிய சீர்கேடுகளை விளைவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை பல்வேறு காரணங்களை சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியானவர்களை அடையாளம் கண்டு விவாதித்து அவரை வந்து தூக்குறது தான் அழித்தொழிப்பு இயக்கம். அந்த வகையில் தான் வந்துட்டு வெளியில் வந்து சிறைக்குள்ளேருந்து வெளியில் வந்து புத்தகம் எழுதின ஒருத்தர் தோழர் தியாகு, கேள்விப்பட்டிருப்பீங்க. சிறைக்குள் சித்திரங்கள், அது வந்து படிக்க அவ்வளோ இதுவாக இருக்கும். ஏன், எதற்கு, எப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் இருக்கும் மிகப்பெரிய அளவில். அதே போலவே அந்த வழக்கில் இருந்த இன்னொரு முக்கியமான ஒரு தோழர் gurumoorthy, தஞ்சாவூர் மாவட்டம் பந்துவக்கோட்டை சொந்த ஊர் அவருக்கு. 70ல் அவர் 10வது முடிச்சுட்டு ஒரு இளைஞராக அந்த இயக்கத்துக்குள்ளாக வராரு. அவருடைய அண்ணன் மாவீரன் லெனின் வந்துட்டு இருக்கிறாரு, பெரியப்பா மகன். அவர் வந்து ஓய்வு பெற்ற, அது இராணுவத்திலிருந்து விலகி வந்தவர் அவர். இப்படி ஒன்று பல்வேறு தரப்பினர் வந்து அதுக்குள்ளே இறங்குறாங்க. அன்னைக்கு காலகட்டம் வந்து அந்த கொள்கை சித்தாந்தம் வந்து சரியாக இருந்தது. ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருந்தது. ஒரு அநீதியை தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் சட்டத்தை வந்து யார் கையில் எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி பின்பு விவாதமாக வந்து காலப்போக்கில் அது சரியானது அல்ல அப்படின்ற தெளிவு சில பேருக்கு வந்திருந்தது. அது நம்ம சரி தவறு அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போகலை. ஏதோ ஒரு கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அது உள்வாங்கப்பட்டு அதுக்குள்ளே போகிறவங்க பின்னாடி எப்படி அவங்களுடைய வாழ்க்கை மாறுகிறது அப்படின்றது தான் இருக்குது. இன்றைக்கி திரும்பி பார்க்கும்போது அதெல்லாம் சரியாக தவறா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. தவிர இதெல்லாம் ஒரு ஆவணப்படுத்தணும், இப்படியெல்லாம் இருந்தார்கள் மனிதர்கள் பல்வேறு தரப்பில். அது இந்த கொள்கை தான், இந்த சித்தாந்தம் தான்றல, congress லையும் கூட ரொம்ப அபூர்வமாக தியாகம் செய்த தலைவர்களாக நம்ம தேடி பட்டியல் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தோழர் gurumoorthy கிட்ட நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அது Raavanaa 2.0க்காக எடுத்தது. அது இதில் வந்து ஏன் அதை சொல்கிறேன்னா, சில முக்கியமான பகுதியை அதுக்குள்ளே நான் போடுறேன் பாருங்கள். சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறாரு. முதல்ல தூக்கு தண்டனை கிடைச்சிருது, 2 தூக்கு தண்டனை கிடைக்குது. பிறகு வந்து நிறைய அதுக்கு மேல்முறை மற்ற விஷயங்கள்லாம் செய்து அரசியல் காரணங்களால் அரசியல் அழுத்தம் கொடுத்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அவர்களுக்கு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தோழர் குருமூர்த்தியினுடைய தந்தையார் வந்து நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருப்பதாக அவருக்கு கடிதம் போகிறது. அவருடைய தந்தையார் அந்த காலத்தில் வந்து சிங்கப்பூரில் போயிட்டு பெரிய அளவில் உழைச்சி 70களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடக்க காலகட்டம் 70க்கு அது பிந்தின காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு பெரிய செட்டிநாடு மாடலில் வீடு கட்டினவர். அந்த காலத்தில் நிறைய நிலப்புலங்களாக குறிப்பாக அந்த பந்துவக்கோட்டை முழுக்க அந்த மாதிரி நிறைய சிங்கப்பூருக்கு போய் அங்கே வேலை செய்து நிறைய தனித்தனியாக வீடு பண்ணைகள் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சாதாரண எல்லாருமே அந்த அளவுக்கு செல்வாக்காக இருக்கிற ஊர் தான் இந்த பந்துவக்கோட்டை. பொதுவாக புரட்சியாளர்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே வரவங்க வறுமை இதனுடைய விஷயங்களை இதெல்லாம் சந்தித்து அதுக்குள்ளாக தான் இழுக்கப்படுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். தொடர் gurumoorthy யை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு ஒரே பிள்ளை. அவங்க அப்பா வந்து சிங்கப்பூரில் சம்பாதிச்சு பிரம்மாண்டமாக வீடு கட்டி தன்னுடைய ஒரே மகன் gurumoorthy படித்து கொண்டிருக்கிறான். 10வது முடி அப்போ வந்து எஸ்எல்சி சொல்லுவாங்க, ஓல்டு எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க. இது முடித்த உடனே அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நிம்மதியாக நம்ம இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் இந்த நக்சல்பாரி இயக்கத்துக்குள்ளே போயிட்டு அழித்தொழிப்பு இயக்கம்னு பக்கத்து ஒரு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தார் இவர்கள் எல்லோரும் கூடி விவாதிக்கிறாங்க. ஒரு 7-8 பேரை பட்டியல் எடுக்கிறாங்க. அதில் யார் அதிகமாக மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடியது அப்படின்னு ஒரு பெரிய அளவில் மீண்டும் விவாதிக்கிறாங்க. மக்கள்கிட்ட நிறைய ரகசியமாக போய் கருத்து கேட்குறாங்க. நிறைய புகார்கள் இதெல்லாமே யார் மேலே அதிகமாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்றப்ப அதில் ஒருத்தர் வந்து அளவுக்கு மீறி அவர் மேலே இப்படி ஒரு மனிதர் இருக்கவே கூடாதுன்ற மாதிரி எல்லா மக்களும் புலம்பக்கூடிய ஒருத்தர், அவரை அதை முடிவு பண்ணி தான் அவங்க வந்து அழித்தொழிக்கிறாங்க. அதனால் வந்து அந்த விஷயம். இப்போ அப்படியான விஷயத்துக்குள்ளே இவர் போய் மாட்டிக்கிட்ட பிறகு என்ன நடந்ததுன்னா, இப்படியே அந்த மகனுடைய ஒரு ஒத்தை மகன் அவருடைய கனவு, அப்பாவுடைய கனவை சரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. இந்த நேரத்தில் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு நோய்வாய்ப்பட்டிருக்கிற தந்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிறை விடுப்புலேருந்து கொடுப்பாங்க. 4 நாள் வந்து பரோல் கொடுத்துருக்காங்க. பகல் முழுக்க வீட்டில் இருந்துக்கலாம். மாலை ஆன உடனே 6 மணிக்கு அருகில் இருக்கிற காவல் நிலையத்தில் கொண்டு போயிட்டு gurumoorthy யை வச்சுருவாங்க. கை விலங்கு போட்டு தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு எஸ்கார்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு 20க்கு குறையாத காவலர்கள் வந்து அந்த காலத்தில் வண்டியில் வந்து கொண்டுட்டு இருந்தாங்க. அப்பாவை வந்து மொத மொத அங்கே பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்திருக்கிறாரு. மரண படுக்கையில் இருக்கிற அப்பாவை வந்து பார்க்கும்போது முதல் நாள் பார்த்து ஆறுதலாக பேசிட்டு கூட இருந்துட்டு, இல்லைப்பா நான் எப்படியும் வெளியில் வந்துடுவேன், விடுதலை ஆகிடுவேன், திருமணம் செய்துட்டு நல்லபடியாக இருப்போம், கூட இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு போகிறாரு. அந்த பழரசம் கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் ஊட்டிக்கிட்டே இருக்கிறார் அப்பப்போ. அப்புறம் மாலை அடுத்த நாள் வந்து அந்த பகுதியில் இரவில் கொண்டு போய் சிறைச்சாலையிலே வச்சுறாங்க. பக்கத்தில் ஒரு சிறைச்சாலையில், காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைக்குள்ளாக. காலையில் திரும்ப அடுத்த நாள் அழைச்சிக்கிட்டு வரும்போது ரெண்டாவது நாள் அந்த மாதிரி வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பா வந்து கொடுக்குற பழரசம் எதுவும் சாப்பிடலை, அவர் அப்படியே இந்த பக்கம் திரும்பி திரும்பி கீழே வாயிலேருந்து துப்பிட்டு பெட்ஷீட்டில் மடித்து வச்சுருக்கிறாரு, எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி உங்கள் மகன் வந்தாங்க அப்படின்றப்ப, இல்லை அது வந்து சும்மா அப்படி ஒரு நாடகம் ஆடி இருக்காங்க, மகனை கூப்பிட்டுட்டு வரல, அது என் மகன் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே ரெண்டாவது நாள் வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
ரெண்டாவது நாளும் திரும்ப வந்து இல்லைப்பா அது நான் தான் உன் மகன்தான், திரும்ப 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 பேசி அவருக்கு புரிய வச்சு ஒன்றும் நடக்காதுன்னு அந்த மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன், வெளியில் வந்துடுவேன், நீ கவலைப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் ஒன்றும் ஆகலை, இது ஒரு மக்களுக்காக செய்தோம், உள்ளே போனால் வந்தேன், முடிஞ்சிருச்சு, இனிமேல் நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ மகனுக்காக அருகில் அழைச்சி கிட்ட அழைச்சி வந்து சொல்கிறார், இந்த மாதிரி வந்து இல்லை இல்லை நான் இருக்க மாட்டேன், எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, என்னை இருந்து நீ எடுத்து போட்டுட்டு போ, அப்படியே விட்டுடாத. உங்கள் அம்மா இறந்தபோது நீ உள்ள சிறையிலிருந்து உங்கள் அம்மா இறந்தபோது கணவனாக இருந்து நான் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்தேன். ஆனால் நான் இறந்தபோது எனக்கு யாரும் இல்லைன்ற மாதிரிலாம் பண்ணிடாதப்பா, இருந்து எடுத்து போட்டுட்டு போ அப்படின்னு. திரும்ப இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இருப்பேன், உன் கூட இருப்பேன், சிறைக்குள்ளே போயிட்டு விடுதலை ஆகிட்டு வெளியில் வந்து உன் கூட இருப்பேன், அதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, கவலைப்படாதீங்கன்னு ஏதோ ஏதோ பேசிட்டு உள்ளே போகிறாரு. அது வழக்கம் போல் மாலையில் சிறைச்சாலைக்கு கொண்டுட்டு போயிடுறாங்க. அதிகாலை 5 மணிக்கு வந்து ஒரு எஸ்ஐ எழுப்பி, gurumoorthy நேரத்தோட குளிச்சுக்கோ, அப்படி போயிட்டே இருப்போம், எதுக்கு அவசர அவசரமாக 9 மணிக்கு புறப்பட்டு போகிறத விட காலையில் அப்படியே நடந்து அப்படியே போயிட்டே இருப்போமே, வழியில் எங்கன்னா சாப்பிட்டுட்டு பேசிட்டு போயிட்டே இருப்போம், குளிச்சிருப்பானோன்னு வழக்கத்துக்கு மேலே ஒரு 5 மணிக்கே எழுப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு ரெடி ஆகிட்டு இல்லை கிளம்பி அப்படி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப வழியில் வந்து ஒரு ஹோட்டலில் நிறுத்தி, சரிப்பா gurumoorthy சாப்பிட்டுட்டு போயிடலாம், பா டிஃபன் வாங்கி தரேன் வாங்க சாப்பிட்ருங்கன்னு அவருக்கு எடுத்த உடனே அந்த எஸ்ஐ கிட்ட கேட்குறாரு, இல்லை சார் எனக்கு ஒரு மாலை ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பெரிய அதிர்ச்சி. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறேன். உனக்கு யாருன்னா தகவல் எதனா சொன்னாங்களா அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற எஸ்ஐ கான்ஸ்டபிள்ஸ்லாம் பார்க்குறாரு. அவங்க யாரும் நாங்கள் எதுவும் சொல்லலைன்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து gurumoorthy சொல்கிறார், இல்லை எங்கள் அப்பா வந்து ஒன்று சொல்லிவிட்டு முடிவு எடுத்துட்டாருன்னா அதை செய்திருவார், எனக்கு தெரியும், உறுதியானவர் எங்கள் அப்பா, அவர் இறந்துருக்கணும், அதனால தான் நீங்கள் இவ்வளோ அதிகாலையில் என்னை எழுப்பி கூப்பிட்டுட்டு போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால் எனக்கு டிஃபன் வாங்கி தரதில்ல, எனக்கு மாலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ரொம்ப அந்த சம்பவத்தை சொல்லிகிட்டு இருக்கும்போது என்னை மீறி வந்து மனசு உடஞ்சி கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா அது இந்த பகுதியில் வருது, இதை மட்டும் நீங்கள் ராவணா பார்வையாளர்களுக்காக போகிறோம் பாருங்கள். ஒருத்தரும் ஒரு கொள்கையை ஏற்றுக்கிறாங்க, ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கிறாங்க, மக்கள் நலன் கருதி அப்படின்னு தான் எல்லா அரசியல் இயக்கங்களும் வருது. காலப்போக்கில் ஒன்று ஒன்று அது மக்களுக்கு விரோதமாகவும் போகுது. சிலது வந்து மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு செய்துட்டு இப்படி சிறை வாழ்க்கை தியாகம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. திரும்பி பார்க்கும்போது சமூகம் திரிந்திருக்கிறதா, மாறி இருக்கிறதா? புரட்சியாளர்கள் நினைச்ச மாதிரி இந்த புரட்சி, அதாவது மக்கள் எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற மாதிரி இருக்கா, சுரண்டல் இல்லாமல் இருக்கா அப்படின்னு எதுவுமே இல்லை. பல மடங்கு இன்றைக்கி எல்லாமே இருக்குது. அப்படின்னா ஒரு இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு இயக்கம் அவங்க முன்னெடுத்து செய்த தியாகம், இப்படியான தோழர்கள் செய்த தியாகம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அதுவும் இல்லை, ஜீரோ. எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த சித்தாந்தம், இந்த கொள்கை, இது சரி இது சரியில்லை, இதுக்குள்ளே நீங்கள் போகணும், இதுதான் அப்படின்ற வார்த்தையை நான் எதுவும் சொல்ல வரல, ஆதரிக்கவும் இல்லை, அதே நேரத்தில் நீக்கவும் இல்லை.
இப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள் மனிதர்கள் அப்படின்றப்ப அந்த சம்பவத்தை சொல்லும்போது உண்மையிலே உடஞ்சிட்டாங்க. இன்னும் ஒரு பெரிய விஷயந்தான், அதுவரை ஒரு மாதிரி இறுக்கத்தோடவே ஒரு பெரிய தீவிரவாதி டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த அந்த காவலர்கள் அப்பவும் கையில் விலங்கு போட்டு தான் அழைச்சிக்கிட்டு வராங்க. கையில் விலங்கு போட்டு தான் அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்பா இறந்தப்போ அந்த விலங்கோடு தான் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க சுடுகாட்டுக்கு. மக்கள் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம். இவர் வந்துட்டாருன்னு தெரிஞ்சோடனே மக்கள் எல்லாம் முதல் நாளே அவ்வளோ கூட்டம் அந்த பகுதி முழுக்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க. ஊர்வலத்துலேயும் வந்து 2 மணி நேரம் அந்த 1 கிலோமீட்டர் நடந்து கடந்து போகிறதுக்கு 2 மணி நேரம் பொழுது சாய்து அடக்கம் பண்ணி அப்பாவுக்காக மிகப்பெரிய அதெல்லாம் என்னன்னு விளக்கமாக இப்போ நான் சொல்லுவார். அது நீங்கள் ராவணா 2 போயிட்டு பாருங்கள். அடுத்தது இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த காவலர்கள் எல்லாம் ஒரு ஏதோ ஒன்று நினச்சிட்டு எல்லாம் ஒரு மாதிரி நினச்சிட்டு இருக்கிறப்ப அந்த சம்பவம் மக்கள் எல்லாம் கூடுறது, அந்த செல்வாக்கு, ஒரு பிரம்மாண்டமான பெரிய வீடு, ஒரு நல்ல வசதியான குடும்பம், பையன் அப்படிலாம் பார்த்துட்டு இப்படி ஒரு நல்ல செல்வாக்கான ஒரு குடும்பத்துலேருந்து எப்படி இந்த விஷயத்துக்குள்ளே வந்து இழந்து எதையுமே அனுபவிக்காமல் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறானே, மக்கள் எல்லாம் இப்படி இருக்கிறாங்க, அப்பா அப்படி சொல்லி அழுதுருக்கிறான்னு காவலர்களே நெகிழ்ந்து போயிட்டாங்க. பின்னாடி அழைச்சிக்கிட்டு போகும்போது இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னமோ நினச்சேன் gurumoorthy, நீ ஏதோ பண்ணிட்டு இருக்கிற, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, நீ இவ்வளோ பெரிய செல்வாக்கான வீட்டிலேருந்து வந்து ஒத்த பையன் ராஜபோகமாக வாழ்ந்திருக்கலாம், சொத்து சுகம்னு அனுபவிச்சிருக்கலாம், இப்படி வந்து மாட்டிட்டு இப்படி இருக்கிறேன்னு நெகிழ்ந்து போய் பேசியிருக்கிறாங்க. இந்த தோழர் சிறைச்சாலைக்குள்ளாக தோழர் தமிழரசன், புலவர் கலியபெருமாள், தருமபுரி இந்த பகுதியில் இருந்த தோழர் பாலன், இவர்கள் எல்லோரையும் சந்தித்து அந்த சிறைக்குள்ளே ஒன்றா இருந்திருக்கிறாங்க. நிறைய வரலாற்று தகவல்கள் சொல்கிறாங்க. Raavanaa 2 இருக்குது, தயவுசெய்து அவசியம் பாருங்கள். இந்த தலைமுறை இதை தெரிஞ்சுக்குங்க. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்தாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. திரும்பி பார்க்கும்போது ஒரு வலி நிறைந்ததாக இருக்கிறது. அது சொன்னதை மட்டும் ஒரு பகுதி இதுக்குள்ளே இணைச்சி போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். Raavanaa 2 இணைஞ்சிருங்க. இப்படியான அபூர்வமான தகவல்கள் நிறைய வர இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கிறேன். நன்றி, வணக்கம்.
1980ல் நான் போயிருக்கும்போது பாலன் இங்கே இருக்கார். 80ல் இங்கே தான் இருக்கார். அப்போ 80ல் போகும்போது என்ன நடக்குதுன்னா, இங்கே வந்து அப்பா வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்.
உங்கள் அப்பா
அப்பா ரொம்ப இதாக இருக்காங்க. இது அடிப்படையில் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருந்த சூப்பரண்டென்ட்டு அவங்க எல்லாம் மூலமாக வந்து இங்கே உறவினர்கள் என்னை வெளியில் கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி. அப்பாவுடைய கடைசி ஆசையும் அதுவாக இருந்துச்சு. அப்பாவுடைய கடைசி ஆசையும் அதுவாக இருந்துச்சு. அப்போ அது மாதிரி முயற்சி பண்ணி எஸ்பிக்கிட்ட போய் தபால் வாங்கி அப்புறம் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி எல்லாம் பண்ணி அனுப்பி விட்ட பிறகு அங்கேருந்து என்கொயரி வருது. அப்போ எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த காலம். அப்போ சிறைவாசிகளுக்கு 15 நாள் லீவ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு 4ஆக பிரித்து கொடுக்குறாங்க. முதல் தடவை 4 நாள், ரெண்டாவது நாள் 3 3 3ன்னு சொல்லி அப்படி கொடுக்குறாங்க.
அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு இந்த தபால் வருது. தபால் வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, இருந்த வந்து சூப்பரண்டென்ட்டு பெருமாள் தேவர் என்ன பண்ணுறாருன்னா, ரைட்டு gurumoorthy நல்லா பழகுறாரு, நல்லா பண்ணுறாரு, போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ 1980னா 10 ஆண்டுகள் முடிஞ்சுச்சு.
சிறையில் போயிட்டு 10 வருஷம் ஆயிடுச்சு.
சிறையில் 10 ஆண்டுகள் முடிஞ்சுது.
ம்.
அப்போ 10 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு அந்த இதில் விடுறாங்க. விடும்போது அப்புறம் தோழர் பாலன், இவர் தமிழரசன், மற்ற எல்லாருமே இருந்து, சரிங்க தோழர் போயிட்டு நல்லபடியாக செஞ்சுட்டு வாங்க. அன்றைக்கி தான் தருமபுரியில் வந்து அந்த போலீஸ் தாக்குதலில் டிவி தமிழ் வானெல்லாம் தப்பிச்சு போனது. சப் இன்ஸ்பெக்டர் அவங்களெல்லாம் போட்டு தள்ளிட்டு தப்பிச்சு போனால் இன்சிடெண்ட் நடக்குது. அது அன்றைக்கி இரவு நான் கிளம்பணும்.
ம்.
மறுநாள் காலையில் பத்திரிகையிலெல்லாம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, என்னை அழைச்சிட்டு போன வந்தவன் லீடிங் செயின் போட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
லீடிங் செயினோட தான் கூப்பிட்டு போவோங்கிற மாதிரி. நான் லீவில் போகிறேன்னா இல்லை வந்து கோர்ட்டுக்கு போகிறேன்னா என்னென்னு லீடிங் செயின் போட்டால் நான் மகனாக போகிறேன்னா யமனாக போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்பி வந்துட்டு அப்படி சேலத்து எஸ்பி இந்த சூப்பரண்டு கூப்பிட்டு வந்து அப்போ போனதோடவே என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி பிரச்சனை வந்த பிறகு நான் சொல்கிறேன், நான் போகலைன்னு வந்துட்டேன். போகல.
அப்பாவுடைய
அப்பாவுடைய கடைசி காலம் அது.
ம்.
நான் போகலை. ஏன்னா லீடிங் செயின்லாம் போட்டு எதுக்கு பிடிச்சிட்டு போகிறேன், எதுக்கு அப்புறம் அதை வந்து லீவுன்னு பேர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ பெரிய ரகலை பண்ணேன். பண்ணோடனே தோழர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இல்லை தோழர் நீங்கள் இப்படி பண்ணாதீங்க போங்கன்னு. அதுக்கு பிறகு அவங்கெல்லாம் போய் உட்காந்து பேசின பிறகு, இல்லை லீடிங் செயின்லாம் நாங்கள் போடலை என்ன, ஆனால் நீங்கள் இப்படி நடந்துக்கணுங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு வெளியில் அனுப்புனாங்க. அப்போ தோழர்கள் கையில் இருந்து அவங்க ப்ராப்பர்ட்டியில் எவ்வளோ வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் சேர்த்து ஒரு 100 ரூபாயை வந்து என்னிடம் கொடுக்க சொல்லி அவங்க எழுதி கொடுத்து நான் வெளியில் வரும்போது 100 ரூபாய் காசு எடுத்துகிட்டு வர்றேன். ஒரு வேனு கிட்டத்தட்ட 27 ஒரு பட்டாலியன் போலீஸு, ஒரு கியூ பிரான்ச்சு எஸ்ஐ, அதெல்லாமே சார்ஜெண்ட்டு, இப்படி இவரை கூட சொந்தமாக லாரி, தனியாக போலீஸ் வேனு, போலீஸ் வேன்லேருந்து சேலத்துலேருந்து கிளம்புறோம்.
இவ்வளோ பேர் உங்கள் கூட வராங்க.
அப்போ அவங்கெல்லாம் சொல்லி அனுப்புகிறது தான் முதல்ல போகிறீங்க. அதுக்கு பிறகு தான் அந்த 8 வருஷம் 10 வருஷம் கழித்து தான் நம்ம வந்து வெளியே வர்றோம், பூமிக்கே வர்றோம்.
வெளியே வரீங்க. ம்.
வெளியில் கால் வைக்கிறதே அப்போ தான். அப்புறம் அங்கே வந்து 7 மணிக்கு எடுத்து ராத்திரி 12 மணிக்கு இங்கே வர்றோம். இங்கே வந்து நேராக போகிறோம். அடையாளமும் தெரியலை, வீடும் தெரியலை, ஒன்றும் தெரியல. அப்புறம் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு இதான் வீடு, இந்த வீடு தான், போய் பாருங்கன்னொன்னே அப்புறம் போய் பார்த்துட்டு வந்து, அம்மா ஒரு வயசானவர், ரொம்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கார், நம்ம பார்த்தீங்களா கோட்டு சூட்டோட அவர் தான். அப்போ போய் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. அப்புறம் என்னை அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீடெல்லாம் மற்றதெல்லாம் பார்த்த பிறகு வந்த போலீஸில் குறிப்பாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்க தானே இருப்பாங்க. பார்த்ததோட அவங்களுக்கெல்லாம் நம்ம மேலே அப்போவே ஒரு இவர் தான் இந்த வீட்டை கட்டினவர் இது பண்ணவர்னா.
மரியாதை மரியாதை வந்து.
ஆனால் என்னென்னா 1 மணி நேரம் தான் இங்கே இருக்கலாம்.
ம்.
அதுக்கு பிறகு புதுக்கோட்டையில் தான் லாக்கப்பு.
ம்.
நான் பகலில் தான் இருக்கலாம் அந்த 4 நாளும்.
4 நாள் வந்து பகலில் இங்கே இருக்கணும், சிறையில் போயிருந்துடணும்.
நைட்டில் புதுக்கோட்டை ஜெயிலில் இருக்கணும். அழைச்சிருவாங்க கொண்டு போய்.
ம்.
காலையில் தான் கூப்பிட்டு வருவாங்க.
சிறை விடுப்புன்றது இந்த 24 மணி நேரமும் 4 நாளும் இங்கேயே இருக்கிறதுலாம் கிடையாது. இப்போ அந்த மாதிரி இருக்கிறாங்களே.
இல்லை கிடையாது, எஸ்கார்ட் பேரோல் இல்லை, அது தனியாக வர்றவங்க தான் இருக்க முடியும். இந்த மாதிரி எஸ்கார்டில் வர்றவங்க நைட் லாக்கப்பில் இருக்கணும். அப்படி தான் எனக்கு அப்படி தான் ஆர்டர் போட்டு அனுப்புனாங்க. வந்தால் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தால் கொஞ்சம் பழங்கள்லாம் பிரித்து கொடுத்தோம், உட்கார வச்சுருந்தோம். உட்காந்துருந்தார், எல்லாம் பண்ணார். அப்புறம் மடியில் சாய்ச்சிக்கிட்டு இது பண்ணோம். அதுக்குள்ளே ஊரே திரண்டு வந்துருச்சு. ஊரே திரண்டு வந்தோடனே போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை சிக்கனை கிளம்புங்க சிக்கனை கிளம்புங்கன்னு சொல்லிட்டு தீவிராஞ்சிக்காரன் படுத்தின பாட்டில் 1 மணி நேரம் வச்சுட்டு நான் போய் காலையில் வர்றப்பான்னு சொல்லிட்டு அப்பா படுக்க வச்சுட்டு கிளம்பிட்டோம். அவர் நம்பலை,
யார்?
தான் புள்ளைங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லை.
அப்பா.
அப்பா
உங்களை வந்து என் மகன் தான்ற நம்பிக்கை அவருக்கு வரல.
நம்பிக்கை இல்லை. வந்தால் வந்து போயிட்டான், யாரையோ கொண்டாந்து நம்மளை வந்து ஏதோ சந்தோஷப்படுத்த நினைக்கிறாங்க மாதிரி. அப்புறம் மறுநாள் காலையில் ஒரு 7:30 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். வந்துட்டு பார்த்து அப்பாட்ட பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். எல்லாம் ஓரளவு அவர் முகத்தில் ஒரு தெளிவு வருது. கொண்டு வந்து பழச்சாறு அது இதெல்லாம் கொடுக்குறோம், சாப்பிட்றாரு, எல்லாம் பண்ணுறாரு. அப்புறம் ஊர் முழுக்க பகுதி பூரா வந்து கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. gurumoorthy வந்துட்டார், gurumoorthy வந்துட்டார், அதுவும் இப்படி வந்திருக்காரு, இவ்வளோ போலீஸர் வந்திருக்காரு. எப்போதுமே என் கூட மப்டியில் வந்து ஒரு 6 பேர் 7 பேர், அது யூனிஃபார்மில் ஒரு 10 பேர், இது ஷிஃப்டாக வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ வர்றவங்களையெல்லாம் பார்த்து பேசுகிறது போகிறது வர்றது இப்படியே இருந்துக்கிட்டே இருந்தோம். அந்த அன்றைக்கி முழுக்க வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பாவுக்கு கொடுக்கெல்லாம் பண்ணோம். மறுநாள் போயிட்டு இரவு நான் இந்த மாதிரிப்பா அதனால் நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். மறுநாள் வந்தோம். ஒரு 10 மணியை போல் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பழச்சாறுலாம் கொடுக்குறோம்ல, அதெல்லாம் அவர் குடிக்கலை. குடிக்கலைன்னொடனே மற்றவங்கள்ட்டெல்லாம் அவர் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் அங்கே உட்காந்துருக்கும்போது என் கையை பிடிச்சிக்கிட்டு, அப்பா நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காத, உங்கள் அம்மா 73 செத்தாங்க, 39 வயசு அவங்க சாகும்போது. நான் தூக்குத்தண்ணில் இருக்கும்போது அம்மா செத்துடுறாங்க.
உங்களுக்கு 39 வயசு அப்போ.
33 வயசு அம்மாவுக்கு.
33 அம்மாவுக்கு.
ஆமாம், 39 அம்மாவுக்கு. எனக்கு 19 வயசு, அவங்களுக்கு 20, 39 வயசு. அவங்க இறந்துடுறாங்க. உங்கள் அம்மா சாகும்போது ஒரு புருஷங்கிற அடிப்படையில் இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய கடன்களை நான் செஞ்சிட்டேன். இப்போ நான் இரவு நாளைக்கு இன்னைக்குள்ளே செத்துருவேன் சொல்கிறாரு, இன்னைக்குள்ளே நான் இறந்துருவேன். ஒரு பிள்ளையாக எனக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு போயிரு, ஒரு அனாதை பணமாக போட்டுறாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. பக்கத்தில் உட்காந்துருக்கிற உறவுகள்லாம் கடந்து கத்துது. அப்போ தான் ஒரு அக்கா எடுத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தம்பி, நீங்கள் ஊற்றின வந்து பழச்சாரெல்லாம் இங்கே வரல துப்பி வச்சுருக்காரு, துணிக்குள்ளே துப்பி துப்பி மடித்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைப்பா நான் வர ஆரம்பிச்சிட்டேன், இனிமேல் நான் வருவேன். ஏன்னா நீங்கள் எனக்காக வாழ்ந்தீங்க, உங்களுக்கு நான் ஒன்றும் செய்யாமல் உங்களை தூக்கி அடக்கம் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. தயவு செய்து இருங்க, கொஞ்சம் நம்பிக்கையோடு இருங்க, தேவையானது என்னன்னு சொல்லுங்கள், இப்போ என்னாலையும் உங்களுக்கு உதவ முடியும் அப்படியெல்லாம் சொல்லி பார்த்தேன். அதெல்லாம் இல்லை, ஏன்னா எனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு எனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இருந்து எடுத்து போட்டு செய்ய வேண்டியது செஞ்சுட்டு போய். ம்.
சொல்லிட்டு அப்புறம் நான் ஒரு 7 மணியை போல் என்னை கூப்பிட்டு போனாங்க. நான் அங்கே நடந்துக்கிட்டே இருந்தேன் உள்ளே, அந்த அங்கே புதுக்கோட்டை ஜெயிலுக்குள்ளே ரூம்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கேன். தூக்கம் வரல. ஏன்னா அப்பா சொன்னதை செய்கிறவர் என்ன ஏதுன்ட்டு அப்படியே இருந்தோடனே அன்றைக்கும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மறுநாள் காலையில் ஒரு 5 மணிக்கே வா gurumoorthy குளிச்சுட்டு கிளம்புங்க போவோம், அம்மா அப்படியே போயிட்டே இருப்போம் மெதுவாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு குளிச்சுட்டு மறுபடியும் வந்து வானில் ஏறின கரம்புக்குள்ளே கொண்டு வந்து ஒரு 6 மணிக்கு 6:30 மணிக்கு நிறுத்தினாங்க. நிறுத்தினோடனே சரி, ஏன்னா வீட்டில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து ஒரு உத்தரவில் விஷம் வைப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க, அல்லது சாப்பிடக்கூடாது, கடையில் தான் சாப்பிடணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்ததோட நான் சொன்னேன், எனக்கு அவர் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கொஞ்சம் நெருக்கமாக பழகினார். சரி வா gurumoorthy, ஒரு 6 இட்லி சாப்பிட்டு போவோம், அங்கே கிடைக்காது. இல்லை எனக்கு ஒரு மாலை வாங்கி கொடுங்க.
யார் கேட்கறது?
நான் கேட்டேன்.
எப்படி கேட்குறீங்க திடீர்னு?
அவர் திடீர்னு அவர் தான் கேட்குறாரு, யார் உனக்கு சொன்னதுன்னாரு.
ம்.
அவர் கேட்டார், யார் உனக்கு சொன்னது உங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு?
ம்.
இல்லை எனக்கு நல்லா தெரியும். அப்போ தான் அவர் சொன்னார், விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் இறந்துட்டார் அவர்.
அதுக்காக தான் உங்களை 5 மணிக்கு குளிக்க வச்சுட்டு கூட்டின்னு வராங்க, வழியிலே சாப்பிடுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரு 5 மணிக்கே, நான் 3 மணிக்கே இறந்துட்டாருன்னு எங்களுக்கு தகவல் சொல்லிட்டாங்க போலீஸ்லேருந்து. நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தோம், யாரும் சொன்னானா என்னன்னு தெரியல. இல்லை, எங்கள் அப்பா சொன்னதை செய்கிறார்.